Salem மாவட்டம் ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளியில் காலை மாலை நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் வாக்கிங் செல்பவர்கள், விளையாடுபவர்கள் என சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலர் வந்து செல்கின்றனர். பள்ளி அருகிலேயே ஆத்தூர் டிஎஸ்பி ஆபீஸ், ஊரக காவல் நிலையம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், தீயணைப்பு நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் உள்ளிட்டவை உள்ளன. இவ்வளவு பாதுகாப்பு சூழல் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ள இப்பள்ளி வளாகத்திலேயே அமர்ந்து மது பிரியர்கள் மது அருந்துகின்றனர். மது அருந்திவிட்டு காலி மது பாட்டில்களை பள்ளி வளாகத்திலேயே வீசிவிட்டு செல்கின்றனர். இதனால் வாக்கிங் செல்வோர் மற்றும் விளையாடும் சிறுவர்கள் காலில் பீங்கான் குத்தி காயம் ஏற்படுகிறது. பள்ளி வளாகத்திலேயே மது பாட்டில்கள் கிடப்பது பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை விதைக்கும் விதமாக உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் மது பிரியர்கள் நுழைவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த இடத்தில் சமூக விரோதிகள் வந்து அந்த மைதானத்தை மிகவும் சட்டவிரோதமாக பயன்படுத்தி ம குடித்துவிட்டு பகல் மற்றும் இரவு நேரங்களில் குடித்துவிட்டு மது பாட்டில்களை உடைத்து அந்த மைதானத்தில் வீசி செல்கிறார்கள். இதனால் நடைபயிற்சிக்கு வருபவர்களும் விளையாட்டில் ஈடுபடும் மாணவர்களுக்கும் காலில் காயம் ஏற்பட்டு அதனால் மிகுந்த வேதனைக்கு ஆளாகிறார்கள். மேலும் இந்த சமூக விரோதிகள் செய்யும் செயல்களை ஆத்தூர் நகரத்தை நகர காவல்துறையினர் உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தர வேண்டும்.
சமூக விரோதிகள் பள்ளியில் வந்து இரவு நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் மது குடிச்சிட்டு பொதுமக்கள் நடைபயிற்சி பண்ணுற இடத்துல பாட்டிலை உடச்சி போட்டுறாங்க. இதனால் இங்கே வந்து வயதானவர்களாம் நடைபயிற்சி ரொம்ப அவங்களுக்கும் காயம் ஏற்படுது. இதை உடனடியாக துறையை சார்ந்தவங்க இதை உடனே தடுத்து நிறுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.